ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
பணவரவு தாராளமாக இருக்க வேண்டும் எனில் நாம் நிச்சயமாக பாடுபட வேண்டும். அத்துடன் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண ஆசீர்வாதம் இருக்கும்போது பணவரவு தாராளமாக இருக்கும். இது அனைவரும் அறிந்ததே. அந்த பணப்பெருக்கத்தை தாராளமாக்கிக் கொள்ள நாம் எத்தனை தான் பாடுபட்டாலும் பணமானது நம்மிடம் தங்கவும் பெருகவும் நமக்கு நிச்சயம் அதற்கான யோகம் வேண்டும். இந்த யோகத்தை எப்படி பெறுவது என்பது பற்றி இந்த ஆன்மீகம் குறித்த தகவலில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒருவருக்கு சுக்கிர திசை நடக்க தொடங்கிவிட்டால் அவர்கள் தொட்ட காரியமெல்லாம் துலங்கும். அதிலும் குறிப்பாக பண விஷயத்தில் அவர்கள் எதை செய்தாலும் அது ஜெயமாக முடிந்து பண மழையில் நினைவார்கள் என்றே சொல்லலாம். ஆகையால் தான் பெரும்பாலும் திடீரென்று பணவரவு ஏற்பட்டவர்களை பார்த்து அவர்களுக்கு என்ன சுக்கிர திசை அடித்துவிட்டது என்று சொல்லும் பழக்கம் நம்முள் இருக்கிறது. அப்படியான சுக்கிர பகவானை நம் வீட்டிற்குள் அழைத்துவிட்டால் பண வரவிற்கான பிரச்சனை என்பது நமக்கு வரவே வராது. இதற்கான எளிய பரிகாரத்தை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு லவங்கப்பட்டை பொடி மட்டும்தான் தேவை. அதற்கென புதிதாக சுருள் லவங்கப்பட்டையை வாங்கி வந்து அதை மிக்சி ஜாரில் சின்னதாக உடைத்து தூள் செய்து ஒரு பாட்டிலில் போட்டு வைத்து கொள்ளுங்கள். இந்த பொருளுக்கு சுக்கிரவசியம் அதிகமாக உள்ளது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போது உங்கள் கையில் ரூபாய் நோட்டு எடுத்துக்கொள்ளுங்கள். முடிந்த வரையில் அதிக மதிப்புள்ள ரூபாய் நோட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஐநூறு ரூபாய் தாளாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களிடம் இல்லை என்றால் நினைப்பவர்கள் எந்த பணம் இருந்தாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது அந்த ரூபாய் நோட்டையும் லவங்கப்பட்டையும் எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே சென்று விடுங்கள். அப்படி செய்வதன் மூலம் பணமானது மகாலட்சுமி தாயார் என் அம்சம் பொருந்தியது. அது மட்டுமின்றி லவங்கப்பொடி சுக்கிர பகவானின் அருள் கொண்டது. இதை இரண்டையும் ஒன்றாக சேர்த்து நீங்கள் இப்படி செய்யும் பொழுது இவர்களை உங்கள் வீட்டிற்கு வர வைப்பதற்கான ஒரு முறையாகவே பார்க்கப்படுகிறது. இதை தொடர்ந்து செய்து வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பண வரவிற்கான தடைகள் அனைத்தையும் நீக்கி பணம் வருவதற்கான வாய்ப்புகள் பெருகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.